Friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, மாரி வந்து ரேவதி கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க, உங்கள் ஹஸ்பண்ட் உங்கள் மேலே ரொம்பவே பாசம் வச்சுருக்காரு, அதை நான் நேரில் பார்த்தேன், அதனால தான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே ரேவதியும் இனிமேல் அவர் லவ்வை வெளியே காட்டுற மாதிரி நடந்துக்கிட்டால் நல்லது தான், சரி நான் கிளம்புறேன் அப்படின்வாங்க. அப்போ மாரி வந்து குங்குமம் கொடுத்துட்டு ரேவதியை வழி அனுப்பி வைப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பாட்டி பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ராரை போய் பார்ப்பாங்க, அந்த இடத்த வந்து எழுதி கொடுக்கறதுக்காக. அவரும் பத்திரம் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டு, இது உங்கள் பேர்லேயும் உங்கள் பையன் பேர்லேயும் இருக்குது, அதனால உங்கள் பையனோட குடும்பத்தில் இருக்க எல்லாருமே வந்து கையெழுத்து போடணும் அப்படின்வாங்க. அதை கேட்ட பாட்டி வந்துட்டு, என் பையன் என்னோடய பேத்திங்கெல்லாம் கூட வந்து கையெழுத்து போடுவாங்க, ஆனால் என் மருமக வந்து போடுவாளான்னு தெரில, அதனால் ஏதாச்சும் வழி இருக்கா பாருங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதை கேட்டால் ரெஜிஸ்டர் இல்லைம்மா அவங்க வந்து கையெழுத்து போட்டாதான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அதனால் பாட்டி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கார்த்திக்கு கால் பண்ணிவிட்டு, நீயும் உன்னோட மாமனும் நான் சொல்கிற இடத்துக்கு வாங்க, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்வாங்க. கூடவே மயிலும் சேர்ந்து பாட்டியை போய் பார்ப்பாங்க. அப்போ பாட்டி வந்து நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. உடனே கார்த்திக்கிட்ட தான் ஹெல்ப்பும் கேட்பாங்க, நீ தான்ப்பா உங்கள் அத்தைக்கிட்ட பேசி எப்படியாச்சும் கையெழுத்து வாங்கி கொடுக்கணும் அந்த பத்திரத்தில் அப்படின்வாங்க. அதை கேட்ட கார்த்திக் வந்து, என் மேலே அத்தை நம்பிக்கை வச்சுருக்காங்க தான், அதுக்காக நான் சொன்ன உடனே அவங்க கையெழுத்துலாம் போட்டு கொடுக்க மாட்டாங்க, இதால் தேவையில்லாத பிரச்சனை வரும், அவங்களுக்கு என் மேலே இருக்க நம்பிக்கை எல்லாமே போயிடும் பாட்டி, உண்மைலாம் தெரிஞ்சதுன்னா அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே சரிப்பா என்ன பண்ணுறது, இது வரைக்கும் நம்ம குடும்பத்தில் வாக்கு கொடுத்தா தவறுனதே கிடையாது அப்படின்வாங்க. அது கேட்ட கார்த்திக், கண்டிப்பாக வெள்ளிக்கிழமைக்குள்ளே நான் கையெழுத்து வாங்கி தரேன் பாட்டி அப்படின்வாங்க. சரி மாமா பேசலாம்ல அத்தைக்கிட்ட அப்படின்வாங்க. அப்போ ராஜராஜனும், நான் பேசினா அவள் கேட்பாளான்னு தெரியவே இல்லை, ஆனால் கண்டிப்பாக நான் உங்களுக்காக பேசுகிறேம்மா அப்படின்வாங்க. சரியும் பாட்டியும் சொல்லிடுவாங்க. ஈஸ்வரி ரேவதி கிட்ட நல்லா சாப்பிட்ணும், இப்படி சாப்பிட்டா எப்படி, கொஞ்சமாலாம் சாப்பிடக்கூடாது அப்படின்வாங்க. அதை பார்த்த சந்திரா அவளுக்கு பசி எடுத்தால் அவளே சாப்பிட போகிறான்னு பேசிகிட்டு இருக்கும்போது வீட்டுக்கு ராஜராஜன் கார்த்திக் எல்லாருமே வருவாங்க. பத்திரம் விஷயத்தை பற்றி ஈஸ்வரி கிட்ட சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே சந்திரா வந்து, ஒரு வேளை இது எல்லாமே இவனோட வேலையாக இருக்குமோ, டிரைவர் பையன் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ இதெல்லாம் கேட்டே ஈஸ்வரி வந்துட்டு, என்னால் வந்து கையெழுத்து போட முடியாது, என்னோட இடத்த வேணும்னா கூட நான் எழுதி வைக்க தயாராக இருக்கேன்ற மாதிரி சொல்லுவாங்க. அதை கேட்டு சந்திரா, என்ன அந்த கிழவி இப்படியே வந்து ஒட்டிக்கலான்னு பார்க்குதா, அக்கா வந்து அங்கே கையெழுத்து போட்டு கொடுக்கணுமா, இதெல்லாம் என்னால் ஒத்துக்கவே முடியாது, நான் தான் சாமி கிட்ட வேண்டிக்கிட்டேன், அதனால தான் ரேவதி பொழைச்சான்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டு ஒட்டிக்கலான்னு பார்த்துட்டு இருக்க அந்த கிழவி அப்படின்வாங்க. அதை கேட்ட மயில் வந்துட்டு, ஏன் சின்னத்தை இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. பின்ன என்ன அந்த கிழவிக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை, இடத்த எழுதி கொடுக்குதுன்னா அது பாட்டுன்னு எழுதி கொடுக்க வேண்டியது தானே, அக்கா வந்து என்னத்தை கையெழுத்து போடணும், அக்கா நினச்சா அவளுக்கு இருக்கிற இடத்த எழுதி கொடுக்கலாம் அப்படின்வாங்க. அதை கேட்ட ஈஸ்வரியா, என்கிட்ட இருக்க சொத்து முழுசையும் என் பொண்ணுக்காக கூட நான் எழுதி கொடுக்குறேன், ஆனால் நான் வந்து அந்த கிழவி கூட சேர்ந்து கையெழுத்து போட்டு என்னால் கொடுக்கலாம் முடியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதை கேட்ட உடனே சந்திரா வந்துட்டு ஓவராக பேச ஆரம்பிப்பாங்க. ராஜராஜன் வந்து என் குடும்ப விஷயமா பேசிகிட்டு இருக்கேன், நீ தேவையில்லாமல் தலையிடாத அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட ஈஸ்வரி, என்னங்க பேசுகிறீங்க, அவள் நமக்காக எவ்வளோ தியாகம்லாம் பண்ணியிருக்கா அப்படின்வாங்க. அதை கேட்ட மயில் வந்துட்டு, சின்னத்தை அவங்க உங்களை ரொம்பவே ஏமாற்றிட்டு இருக்காங்க, அது உங்களுக்கு தெரியாமலே இருக்குது அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ ராஜராஜன் வந்துட்டு, அப்போ அவளை ஓவராக பேசாமல் அமைதியாக இருக்க சொல்லு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க.
ஈஸ்வரியும் பார்த்தீங்கன்னா அவங்களால கையெழுத்து போட முடியாதுன்னு ரொம்ப பிடிவாதமாக இருப்பாங்க. ரேவதியும் சொல்லுவாங்க, அம்மா எனக்காக தானே பாட்டி வேண்டிக்கிட்டாங்க, ஒரு சின்ன கையெழுத்து தானே, அதை போடுறதுல என்னம்மா குறைஞ்சா போயிட போகிறீங்க அப்படின்வாங்க. அதுக்கு ஈஸ்வரி என்னால் முடியாதுன்ற மாதிரி பேசிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. உடனே எல்லாரும் போனதுக்கப்புறமா கார்த்திக்கிட்ட போயிட்டு சந்திரா வந்து, என்ன இது எல்லாமே உன்னோட வேலை தானே, இந்த குடும்பத்தை சேர்த்து வைக்கிறதுக்காக இதெல்லாம் நீ பண்ணிகிட்ருக்க தானே, அது உன்னால் பண்ணவே முடியாது, அந்த ரெண்டு குடும்பமும் சேராது அப்படின்வாங்க. அதை கேட்ட கார்த்திக், அது எல்லாமே கூடிய சீக்கிரம் சேரதான் போகுது, அதை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்கன்னு பேசிட்டு அவர் பாட்டுன்னு வெளியே போவாங்க. அப்போ சிவனாண்டி பார்த்தீங்கன்னா சந்திராவுக்கு கால் பண்ணிவிட்டு, உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், நம்ம எப்பவுமே பார்க்குற இடத்துக்கு வா அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. சந்திரா ஓகே சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போகலான்னு போவாங்க. அப்போ ஈஸ்வரி வந்துட்டு எங்கன்னா வெளியே போறியான்னு கேட்பாங்க. ஆமாக்கா, என்னோடய ஃப்ரெண்டு வந்திருக்காங்க வெளிநாட்டிலேருந்து, அவங்கள பார்க்க போகிறேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட ஈஸ்வரி சந்திரா கிட்ட சொல்லுவாங்க, நம்ம கல்குவாரியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி சம்பளம் கொடுக்க வேண்டிய நாள், நீ கூட வந்தால் கொடுத்துட்டு வந்துடலான்னு நினச்சேன் அப்படின்வாங்க. அதை கேட்டு சந்திரா வந்துட்டு, ஏன் எப்போவுமே உன்னோட டிரைவர் மாப்பிள்ள தானே உன் கூட வருவான், அவன் வரலையா அப்படின்வாங்க. இல்லை அவருக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லிட்டு வெளியே போயாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. சரிக்கா நீ வேணா என்கிட்ட பணத்தை கொடு, நான் போய் கொடுத்துட்டு அப்படியே என் ஃப்ரெண்டை போய் பார்க்குறேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஈஸ்வரியும் பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு ரொம்ப பத்திரமா கொண்டு போய் எல்லாருக்குமே கொடுத்துரு அப்படின்வாங்க. சந்திரா ஓகே சொல்லிட்டு போவாங்க. இங்கே சிவனாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லாயர்கிட்ட இந்த விஷயம் எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவருக்கு பணத்தை கொடுத்து அனுப்பிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. கரெக்டாக சந்திராவும் அந்த இடத்துக்கு போவாங்க. என்ன விஷயமா வர சொன்னீங்கன்னு கேட்பாங்க. அவரும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், அந்த இடத்த எழுதி கொடுக்கறதுல உங்கள் அக்கா கையெழுத்து போடணுமாமே அப்படின்னு கேட்பாங்க. அதை கேட்டு சந்திராமோ, ஆமாம் இதை பற்றி மாமா வந்து பேசினார், இதுக்கு பின்னாடி அந்த டிரைவர் பையன் தான் இருக்கான்னு நினைக்கிறேன், அவன் தான் அக்காவை அந்த கிழவி கூட சேர்ந்து வந்து கையெழுத்து போடுறதுக்காக ஏதோ பண்ணிகிட்ருக்கான், ஆனால் அந்த மாதிரி எதுவுமே பண்ணக்கூடாதுன்றதுக்காக நான் பேசின அக்காவும் முடியாது சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க கையில் அந்த பணம் எடுத்துகிட்டு போன பேக் வச்சு தான் பேசிகிட்டு இருப்பாங்க. ஃப்ளாஷ்பேக்கில் காட்டுவாங்க. கார்த்திக் அந்த பேக்கில் பணத்தை எடுத்து வைக்கும்போதே ஒரு ஃபோனை வந்து ஆன் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த ஃபோன் வழியாக இவங்க பேசுகிறது எல்லாத்தையுமே கேட்டுட்ருப்பாங்க. அது சந்திராவும் வந்து தெரியாமல் அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. இப்படி இந்த எபிசோட் ரெண்டாக்கும். நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, 3 பேர் பேசுறதையுமே கார்த்திக் வீட்டில் இருந்தே கேட்டுட்ருப்பாங்க. எங்கள் 3 பேருமே பிளான் பண்ணுவாங்க, அந்த கிழவிக்கு எப்படியாச்சும் ஒரு கெட்ட பேர் வாங்கி கொடுத்துடணும், அந்த இடத்த அது கோவிலுக்கு கொடுக்கக்கூடாது, அந்த இடத்துல கோவில் கட்டவும் கூடாது, அதோட பேரை நம்ம எப்படியாச்சும் கெடுத்தாகணும், என்ன பண்ணலான்ற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. 3 பேரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஐடியா சொல்லிட்டு இருப்பாங்க. இது சரியாக இருக்காது, அது சரியாக இருக்காதுன்னு வந்து இவங்களே சொல்லிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் கார்த்திக்கும் கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போ முத்துவேல் பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு ஐடியா சொல்லுவாங்க. அந்த கிழவி கோவிலுக்கு கொடுக்குறேன்னு சொன்ன இடத்துல ஒரு அனாதை பணத்தை கொண்டு வந்து புதைச்சி வச்சுட்டு அதை நம்ம போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டோம்னா போலீஸ் வந்து அந்த இடத்துல தோண்டி அந்த பணத்தை கண்டுபிடிச்சிட்டா அதுக்கப்புறம் இந்த இடத்துல கோவில் கட்டக்கூடாது, ஏன்னா கோவிலுக்கு வந்து ஒரு புனிதமான இடத்துல கட்டணும், இந்த இடத்தோட புனிதமே போயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்மளே ஒரு கதையை கட்டி விட்டுட்டோம்னா அந்த கிழவியால் கண்டிப்பாக அந்த இடத்த கோவிலுக்கு கொடுக்க முடியாது. அதுக்கப்புறம் அந்த கிழவிக்கு ஒரு கெட்ட பேர் வந்துடும். அந்த டிரைவர் பையனும் வந்து இதனால் ரொம்பவே அசிங்கப்படுவான்.